Welcome back to my channel. So ஆண்கள் எல்லாருக்குமே அவங்களுடைய சரும அழகை அதிகரிக்கணுங்கிற ஆசை கண்டிப்பா இருக்கும். ஆண்கள் சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணாதனால அவங்க சருமம் வெயிலால ரொம்பவே பாதிப்படைஞ்சு கருமையா மாறிடும். ஸோ அந்த கருமையெல்லாம் போக்கி அவங்க நிறத்தையும் அதிகரிக்க வீட்டில இருந்தே பண்ணக்கூடிய சில டிப்ஸை பத்தி வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். தயிர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது கூட அரிசி மாவை ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கோங்க. இதை உங்க முகத்துல அப்ளை பண்ணி நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் நார்மல் வாட்டர்ல வாஷ் பண்ணிக்கோங்க. இப்படி பண்றனால உங்க சருமத்துல உள்ள அழுக்குகள்லாம் நீக்கி உங்க முகம் பாக்குறதுக்கு புத்துணர்ச்சியுடன் இருக்கும். துளசி கூட புதினா பவுடர் ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கோங்க. இதை உங்க முகத்துல அப்ளை பண்ணி நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் நல்லா கூலிங்கான தண்ணியால வாஷ் பண்ணிக்கோங்க. இதை வாரத்துக்கு ரெண்டு இல்லாட்டி மூணு தடவை செஞ்சு வந்தீங்கன்னா உங்க முகம் பாக்குறதுக்கு ரொம்பவே பொலிவா இருக்கும். பெண்கள் போலவே ஆண்களும் இந்த முகப்பரு பிரச்சனையால ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. முகப்பரு அதால ஏற்படுற தழும்புகள் நம்ம முக அழகையே ரொம்பவே பாதிக்கும். இதை போக்குறதுக்கு வேப்பிலை பொடி கூட கொஞ்சம் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை உங்க முகத்துல அப்ளை பண்ணி நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் நார்மல் வாட்டர்ல வாஷ் பண்ணிக்கோங்க. இப்படி டெய்லி செஞ்சு வந்தீங்கன்னா உங்க முகத்துல உள்ள பருக்கள் மற்றும் அதால ஏற்பட்ட தழும்புகள் மறைஞ்சு உங்க முகம் பாக்குறதுக்கு ரொம்பவே பொலிவா இருக்கும். கொஞ்சம் தேன் கூட ஆரஞ்சு பழத்தோட சாறை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை உங்க முகத்துல அப்ளை பண்ணி நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் நார்மல் வாட்டர்ல வாஷ் பண்ணிக்கோங்க. இப்படி டெய்லி செஞ்சு வந்தீங்கன்னா உங்க சருமம் நிறம் அதிகரிக்கிறத நீங்களே பாப்பீங்க. இந்த டிப்ஸ் எல்லாமே கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.